தித்திக்கும் தித்திக்கின்ற தீபாவளி, எத்திக்கும் பத்திக்கின்ற தீபாவளி.
வணக்கம் நேயர்களே. இன்றைய தீபத் திருநாளில் இயல் இசை நாடகம்னு வளர்த்த நம்ம முத்தமிழ் வளர்ந்த திரைத்துறை பிரபலத்தை தான் நாம் சந்திக்க போகிறோம். திரைத்துறை பிரபலம் இல்லாமல் தீபாவளி இல்லை அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கு நாம் எல்லா கொண்டாட்டங்களையும் திரை பிரபலங்களோட கொண்டாடுவது ஒரு அலாதியான சந்தோஷம்தான். அந்த வகையில் இசை திரைத்துறையில் இசையால் தன்னுடைய சாதனையை இல்லை இல்லை இசைக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்த இசையை சுவாசித்து கொண்டிருக்கக்கூடிய இசையமைப்பாளர் சாகித்யா அவர்கள்தான் இன்னைக்கு நாம் ஆகாஷ்வாணி மதுரை வானவில் பண்பலை 103.3 வாயிலாக சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம், நான் இசையமைப்பாளர் சாகித்யா பேசுறேன்.
சினி இண்டஸ்ட்ரியில் நீங்கள் மியூசிக்கை தேர்வு செஞ்சதுக்கு என்ன காரணம்? மியூசிக்குள்ளே போகிறதுக்கு என்ன காரணம்?
என்னுடைய ஊர் புதுவை. மியூசிக் இளையராஜா பாட்டை கேட்டதுனால தான் எனக்கு மியூசிக் கத்துக்க ஆர்வமே எனக்கு ஏற்பட்டது. அவருடைய முதல் படம் தான் எனக்கு இசையின் மேல் ஏற்பட்ட ஆர்வம். கர்நாடக சங்கீதம் சொல்லுவாங்க, அது திரு ஞானமணி, வெங்கடேசன், ஆல்பர்ட், சுவாமிதாஸ் இவங்ககிட்ட கத்துக்கினேன். இசையினுடைய ஈர்ப்பு அதிகமானதாக நாமளும் இசையமைக்கணும் படத்துல அப்படின்ற ஒரு ஆர்வத்துல 1985ஆம் ஆண்டு புதுவையை விட்டுட்டு சென்னைக்கு கிளம்பி வந்தேன். முதல் முதல் திரு சக்கரபாணி ஐயாட்ட கர்நாடக இசை படித்தேன். மீண்டும் தொடர்ந்தேன். அதன் பிறகு அரசு இசைக்கல்லூரியில வாத்திய விசாரதா இசைக்கல்லூரியில படித்தேன். படிச்சு பட்டப்படிப்பு பெற்றேன். மேற்கு இசையும் படித்தேன். எட்வின் சார்லி, வெங்கடேஷ், அப்துல் சதார் இந்த மாஸ்டர்ல நான் போய் இசை கத்துக்கினேன். நான் பூர்வமா படம் பண்ணேன். ஃபர்ஸ்ட் படமே தமிழக அரசு அவார்டு வாங்கின படம். அதுல பிரபல நடிகர்லாம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. கத்தி கப்பல், இங்கு காதல் கற்றுத்தர படம், வெற்றி வேல்முருகன், அஞ்சு கோணன், நிறைய படம் கன்னட படம் எல்லாம் பண்ணிருக்கேன்.
மியூசிக் சொல்லி கொடுத்தவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ கட்டாயம் உங்கள் மாணவர்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஜூனியர் மாணவர்கள் இப்போ யார் யார் இருக்காங்க, அவங்க ஒர்க் பண்ணுற படங்கள், இசை டைரக்ட் பண்ணுற தயாரிப்புகளை பற்றி சொல்லுங்களேன்.
35 ஆண்டுகள் இசை பள்ளி நடத்தினேன். அதுல எங்கிட்ட படிச்சவங்க கிங்ஸ்லி, சாம்தேவ், கல்யாண், வாசுதேவன், சிகாமணி, யுவராஜ், கவி, கீர்த்தி, ராஜேஷ் கண்ணன், இந்த மாதிரி பல பேர் என்கிட்ட மியூசிக் கத்துக்கினாங்க. திவாகர், அப்புறம் செல்வ நம்பி, திவாகர், செல்வ நம்பி இவங்க ரெண்டு பேரும் இசையமைப்பாளர். யாழ் கீபோர்ட் பிளேயர். கல்யாண் இன்னைக்கு ரகுமான், அனிருத் இந்த மாதிரி உள்ள பெரிய பிரபலங்கள்கிட்ட அவரு ரிதம் பிளேயரா இருக்காரு. கிங்ஸ்லி சாமி எல்லாருக்குமே கீபோர்டு எல்லாமே வாசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச இசையை நான் வந்து கத்துக் கொடுக்கணும்னு ஒரு ஆசையில தான் உருவாக்கின ஸ்டூடெண்ட்டுங்க எல்லாமே மிகப்பெரிய அளவு. ராஜேஷ் கண்ணா கூட இன்னைக்கு நம்பர் 1 மியூசிக் டைரக்டர்ல இருக்கும். அனைத்து மியூசிக் டைரக்டர்ட்டும் அவர் தான் வாசிக்கிறாரு, அவர் தான் ரெக்கார்ட் பண்றாரு. நல்ல ஒரு நிலைமையில இருக்காங்க. அதே மாதிரி வாசுதேவன் வந்து அவரும் மிகப்பெரிய அளவுக்கு இளையராஜா சார் கூட ஒர்க் பண்றாரு. ஆக்சுவலா என்கிட்ட படிச்ச நிறைய ஸ்டூடெண்ட் ஒரு ஆயிரக்கணக்கில் இருக்கும். ஏன்னா 35 வருஷம் நடத்திருக்கிறாங்களா, அதுல எல்லாரையும் நான் இதை சொல்ல நேரம் கிடையாது. இன்னைக்கு வந்து செல்வ நம்பி சிதம்பரம் சொந்த ஊர் அவருக்கு. என்னுடைய படத்துக்கு குருவமால எல்லா சாங்கும் இதெல்லாம் வந்து ட்ராக் எல்லாம் பாண்டு அசிஸ்டண்டா இருந்தாரு, ஒர்க் பண்ணாரு. என்னுடைய மாணவர் நிறைய படம் பண்ணியிருக்காரு. ஹலோ தம்பி அந்த பாட்டை வந்து கொஞ்சம் பாட முடியுமா?
சார் வணக்கம் சார். பாடுறேன் சார். ஹரிஹரன் பாடின சாங்க சார், மேகமே மேகமே. மேகமே மேகமே வெண்பனி தூவுதே, இளந்தேகமே தேகமே ஆசையில் ஏங்குதே, மழையினில் நனைஞ்சாலே தனநானனானா தானனனானா தனநானனானா தன்னநானா. மேகமே மேகமே வெண்பனி தூவுதே, இளந்தேகமே தேகமே ஆசையில் ஏங்குதே.
சொல்லுங்க.
கம்போசிங்ல கூட இருந்ததெல்லாம் எப்படி எப்படி பண்றீங்கன்னு கத்துக்கிட்ட டைம் சார் இது. புது அனுபவம் சார் எனக்கு. ஒரு பாடல் எப்படி உருவாகுது, கண்ணெண்ண போடுவீங்க, அதுக்கு லிரிக் எழுதுவாங்க, லிரிக் எழுதின பிறகு அதை எப்படி அதை மியூசிக்ல உருவாக்குங்கிறதுலாம்.
இந்த பாட்டை வந்து அழகிரின்னு ஒருத்தர் புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ணேன்,
தெரியும் சார், திருநெல்வேலி அவரு.
தெரியுங்களா?
தெரியும் சார்.
அடுத்த பாட்டு எல்லா பாட்டுலயும் வந்து நான் எல்லாரையும் புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ண, உங்களையும் இந்த படத்துல பாட வைக்கணும் தான் எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது. உங்க குரல் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
கிடைக்குதுங்க சார்.
ஓகேங்களா?
ஆமா சார், என்னை பாடகரா வரணுங்கிறதுல உங்களுக்கு ரொம்ப திட்டுவீங்க என்னை, பாடு நீனு அப்படின்னு.
அவ்வளவு அருமையா பாடுவீங்க நீங்க வாய்ஸ்.
ஆமா
ஏன்னா இப்ப இந்த பாட்டை கூட நான் ஏன் நான் வந்து பாடாம கம்போசிங்கு நான் சொல்லி கொடுத்து நீங்க பாடுவீங்க. இதை கம்போஸ் பண்ணும்போது பழைய நினைவு தான் வருது. அதுல ஓடி வந்த ஊத்து தண்ணி அந்த பாட்டு நீங்க பாடினீங்களே,
ஆமா.
செல்வ நம்பி அவர் வந்து என்கிட்ட சங்கீதம் படிச்சாரு, கீபோர்டு கத்துக்கினாரு. ஆனா இன்னைக்கு வந்து நிறைய படம், ஃபர்ஸ்ட் படம் திட்டக்குடி, அந்த அவர் ரிலீஸ் ஆன டைம்ல முதல்வர் வெளியிட்ட படம். அதனால அந்த படம் மிக அருமையான ஒரு படம். அதுக்கப்புறம் இப்ப வந்து ஆரியமாலா, கெளுத்தி, இப்படி பல படங்கள் பண்ணின்னு வர்றாரு. இவர் கண்டிப்பா மிகப்பெரிய இசையமைப்பாளர் கண்டிப்பா வருவாரு. ரொம்ப அருமையான நாணம் உள்ளவர். நீங்க கேட்டீங்க இப்ப ஒரு வாய்ஸை எதுக்காக நான் பாடலைன்னா, என்னோட மிக அருமையான வாய்ஸ் அவருக்கு கூட நிறைய ஆல்பங்கள்லாம் வந்து ட்ராக் பாடியிருக்காரு. அதாவது ஜெர்மன் விஜய் நண்பர் இசை அமைப்பாரு, அவர் கூட நாங்கள் ஒர்க் பண்ணி தருவோம். கம்போசிங்ல இருந்து அவர் பண்ண கம்போசிங்க வாய்ஸ் எல்லாம் எடுத்ததுல இவர் நிறைய பாடியிருக்காரு. நம்பி நீங்க வேற எத்தனை படம் பண்ணீங்க எனக்கு சொல்லுங்க.
அதான் சார், திட்டக்குடி ஒரு 9 படம் முடிச்சிருக்கேன். பெருங்குடியை சேர்த்து 3 படம் வந்துட்டு இருக்கு சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சாங் ட்ராக் பாடின ஒரு வாய்ப்பு எல்லா சிங்கர்ஸுமே கிட்டத்தட்ட எனக்கு நீங்க கொடுத்த வாய்ப்புல வந்து எஸ்பிபி, ஹரிஹரன், உன்னிகிருஷ்ணன், உன்னிமேனன், திப்பு, நிறைய தேவன், அதே போல ஃபீமேல் சிங்கர்ஸுக்கும் நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. Track Swarnalatha madam, Bombay Jayashree, Chitra madam, நிறைய
எனக்கிட்ட நம்பி அந்த நேரத்துல கேட்பாங்க. அந்த டைம்ல நீங்க எல்லா நேரமும் இருக்க மாட்டீங்க இல்லைங்களா, பாடிட்டு நீங்க போயிடுவீங்க.
அதுல ஒரு வாய்ப்பை நீங்க எனக்கு கொடுத்தீங்க. எனக்கு நிறைய கம்போஸ் பண்றதுக்கு நிறைய சிங்கர்ஸுக்கு நான் ஆல்டர்னேட்டா என்னோட வாய்ப்பை மாத்தி பாடுறதுக்கு நீங்க கொடுத்த வாய்ப்பு தான் சார் நிறைய.
ஒரு தடவை கூட நான் வந்து சினிமா பார்த்துட்டு உங்களுக்கு போன் அடிச்சேன், அந்த பாட்டு குரல் நீங்களா பாடுனீங்கன்னு. மறக்க முடியாத அது நான் வந்து உங்களுக்கு கேட்டேன், மறக்க முடியாது எப்போதுமே. நம்பி உங்களை பத்தி இப்ப பண்ற படங்கள் நீங்களும் பாடி இருக்கீங்க படத்துல, பவதாரிணி மேடம் பாடியிருக்காங்க.
ஆமா சார், எனக்கு அதெல்லாம் கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு சார். அதுதான் பவதாரணியோட கடைசி பாடலா அமைஞ்சிருக்கு.
நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அது யாரை பார்த்து இசை மேல ஆர்வம் வந்ததோ அவர் வீட்டுக்கு பக்கம் உஸ்மான் ரோட்ல தான் இருந்தேன் வீடு. என் வீட்டுலதான் வந்து ஒரு 5 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப அது எங்கிட்ட தான் வந்து விளையாடின்னு போயிடும்.
சரி.
பவதாரணி வரும், இமானும் வருவாரு. எனக்கு என்னன்னா நிறைய பேரை உருவாக்கணும், நிறைய திறமைசாலிங்க வரணும், அவங்களுக்கு வந்து நம்ம வாய்ப்பு தரணும்னா எனக்கு இது வரைக்கும் இன்னும் கூட ஆசை இருக்கு.
உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் மியூசிக் டைரக்டர் ஆகிறோம், இன்ஜினியர் ஆகிறோம், ஒருத்தவங்களும் எங்களுக்கு அதை ஒரு ஏர்னிங் அப்படி மாத்திக்கிறோம் லைஃபை சார். நீங்க வந்து இசையமைப்பாளராக இருந்துகிட்டு இவ்வளவு பேர் ஸ்டூடெண்ட்களை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க சார்.
யாழ் வந்து எனக்கு கீபோர்டு படிச்சான், உங்களுக்கு தெரியும் இல்லையா, டேவிட் பிரகாஷ். அவரு என்கிட்ட வந்து கத்துக்கினாரு.
அவர் ஒரு வெஸ்டர்ன் சிங்கர், பயங்கரமான ஒரு கிரியேட்டர் தான் சார், ராப் சிங்கர்.
ராப் சிங்கர் அவரு. என் படத்துலயே ஒரு 3 பாட்டு ஒரு படத்து கொடுத்துருக்கான் அவருக்கு, நல்லா பாடுவாரு. இந்த கோண சடகாரி ஒரு பாட்டு இருக்கு இல்லைங்களா நீங்க பண்ணது, இந்த ஜென்மன் போதுமே I love you, உன் மூச்சு காற்றிலே நான் சுவாசமாகிறேன், அது நீங்களே தான் எழுதுனது இல்லையா?
ஆமா, இல்ல ஆமா சார். ஆமா சார், ஆமா
சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்பெல்லாம் அதெல்லாம் அந்த அனுபவங்கள்லாம் எனக்கு வந்து அந்த நீங்க கம்போஸ் பண்றது, அதுக்கு பாட்டு எழுதி என்கிட்ட காட்டுறது, அதை பாடி காட்டுறது, அப்பதான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஆமா ஆமா
ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம மட்டும் இசையமைப்பாளர் ஆகணும் இல்லை, நம்ம கிட்ட கத்துக்கிறவங்களும் பெரிய ஆளாகணும் தான் எனக்கு ஆசை. நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்தேன், அவ்வளவுதான். மற்றபடி எல்லாருமே அவங்கவுங்க சொந்த கற்பனையாலும் தான் எல்லாம் நீங்களும் சரி மற்றவங்களும் வளர்ந்து வந்துருக்காங்க.
ஆமா.
திவாகர் ஒரு 2 படம் பண்ணிட்டாரு, அந்த 2 படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு.
சரி
அந்த படம் பேருங்கள் மட்டும்தான் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, அவர் கண்டிப்பா சொல்லணும் இந்த நேரத்துல. அண்ணன் வந்து நம்ம அண்ணன் தியாகராஜனோட மகன், அவரு இன்கம் டாக்ஸ்ல ஒர்க் பண்ணியிருந்தாரு, உங்களுக்கு தெரியும்.
சரிங்க சரிங்க
அவர் வந்து வருவாரு, நல்ல பாடகர், இசை பத்தி ஆராய்ச்சி பத்தி பேசின்னு இருப்பாரு, நிறைய நேரம் பேசுவாரு. விஸ்வநாதன் சார் கூடலாம் அவர் இருந்திருக்கிறாரு.
சரிங்க
அவங்க பையன் 8th கிரேட்லாம் முடிச்சவரு. அவரு இசையமைப்பாளர் இப்ப பண்ணின்னு இருக்காரு, ஆல்பம் பண்ணின்னு இருக்காரு. அதுவும் ஒரு பெருமை.
சரிங்க
வாசுதேவன் சிகாமணி,
சரிங்க. சிகாமணி அண்ணா ட்ரம்மர்.
ஆமா, ராஜா சார் பக்கத்துல நம்ம ஸ்டூடெண்ட் உட்காந்துருக்கானே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பெரிய மிக ஒரு இமயமலை மாரி அவரு ராஜா சார்.
அவருடைய பையன் வாசு ஸ்ரீரங்கா. சரிங்க சரி
என்னை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் போதும் அதை அவரை பத்தி இப்ப கூட சமீபத்துல பார்த்தேன். வாசு என்ன பார்த்து உன்னை கட்டி பிடிச்சிக்கிட்டேன் ஒரு ஃபங்க்ஷன்ல.
சரிங்க சரிங்க.
இந்த நேயர்களுக்கு எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்களை நம்ம ரெண்டு பேரும் சொல்லுவோம்.
சரி. உங்க மூலியமாவும் இந்த பேட்டில நான் கலந்துக்க வாய்ப்பு கொடுத்த வானொலி நிலையம் மூலியமாவும் நேயர்களுக்கு என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அன்பான தீப ஒளி வாழ்த்துக்கள்.
சரிங்க.